இது கூட இந்த ஆனியனு, கேரட்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அப்படிதாங்க இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும்.
சரி, வாய் என்ன பண்ணாங்க?
எப்படி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
ஹாய் மக்களே, டெல்டா தள்ளுவண்டி கடையிலேருந்து டெல்டா சேரம் பேசுகிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஒரு நல்ல நாள்ல ஒரு நல்ல விஷயத்தை நல்லா சந்தோஷமா கொண்டாடுங்க. சரி ஓகே வாங்க, இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா காளான் செய்ய போறோம். காளான்லேயே chicken kaalan செய்ய போறோம். அது என்னடா chicken kaalan கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கடையோட ஸ்பெஷல் ஐட்டமே அதுதான். வாங்க எப்படி செய்யறங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்க, காளான் செய்யறதுக்கு இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இங்க பாருங்க, காளான்லாம் பொரிச்சு வச்சுட்டேன், கோஸ் வெட்டியாச்சு, சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு, ஆனியன் வெட்டியாச்சு. லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு கொஞ்சமாக ஆனியன் இதில் சேர்த்துக்குவோம். ஆனியன் கொஞ்சம் நல்லா வதக்குவோம். கோஸ் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அதை நல்லா கோஸ் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வர அளவுக்கு நல்லா வறுத்து வதக்கிக்கணும் இதை. ஓகேங்க, கோஸ் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்காக மிளகு அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஓகே, வதங்கிருச்சு. இப்போ காரத்துக்காக கொஞ்சோண்டு மிளகா அரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்க போகிறோம். ஓகே, வதங்கிருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இது கூட நம்ம இப்போ காளான் சேர்த்துக்க போகிறோம். இது கூட நறுக்கி வச்சிருக்க சிக்கனையும் சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்க, அவ்வளோதாங்க. நல்லா வதக்கி விட்டுக்க வேண்டியதான். இதை வதக்கி விட்டுட்டு மசாலா சேர்த்துக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம் கொஞ்சமாக. இது கூட கடையோட சீக்ரெட் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சிக்கன் பொடி கொஞ்சோண்டு, மிளகுத்தூள் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுவோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. வாசனை சூப்பராக இருக்குது. இந்த மசாலாலாம் சேர்ந்து வரும்போது காளான்லேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வருது. இந்த காளான்லேயே ரெண்டு தான் சாப்பிட்லாம், ட்ரையாகவும் சாப்பிட்லாம், கிரேவி மாதிரியும் சாப்பிட்லாம். நம்ம வந்து கொஞ்சம் ட்ரையும் இல்லாமல் கிரேவி இல்லாமல் கொஞ்சம் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுலேயே சிக்கன் போடாமல் எக்லேயும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். காளான் எப்படி செய்யறதுங்கிறத வேணும்னா என்னோட சேனலில் ரோட்டு கடை ஸ்டைல் காளான்னு ஒரு வீடியோ இருக்குது, அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க எப்படி செய்யறதுன்னு. இது கூட இந்த காளானுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மசாலா தண்ணியில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் ட்ரை இல்லாமல் கிரேவி இல்லாமல் நடுத்தரமாக பார்த்துக்குவோம். ஓகே, அவ்வளோதான். நல்லா வதக்கி விட்டுவோம் இதை கிரேவி ஆகிற அளவுக்கு. ஓகேங்க, ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து வெந்து வந்துகிட்டு இருக்கு. அவ்வளோதான், ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இதாங்க என் கடையோட ஸ்பெஷல் ஐட்டமே. இதுக்காக தான் என்னோட கடை வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இதை தான் அதிகமாக கேட்பாங்க வந்து. நல்லாவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்ஸ். வெறும் காளானா சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த சிக்கன் காளானா சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குது. நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க இந்த டிஷ்ஷை. ஓகேங்க, ஃபைனலாக காளான் ரெடி ஆயிடுச்சு. இது கூட கார்ன் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கும் அதோட டேஸ்ட் இதோட மிக்ஸ் ஆகி வர்றப்ப. நம்ம இதை சாப்பிட்டு பார்ப்போம். அப்பா, வாசனையே வேற லெவலில் இருக்குங்க.
சிக்கன் recipe.
ஆ தரேன். இது கூட இந்த ஆனியனு, கேரட்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது அப்படிதாங்க இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும்.
சரி, வாய என்ன பண்ணாங்க?
காளான் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க டேஸ்ட் பார்க்கறதுக்கு. அது ஸ்பெஷல் கெஸ்ட் வேற நீங்க வந்திருக்கிறாரு, தம்பி குட்டி. இவருக்கு தான் நீங்க இந்த காளான், chicken kaalan சாப்பிட்டு பார்த்துட்டு மாமா எந்த அளவுக்கு டேஸ்டா போட்டிருக்கேன்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? எப்படி சொல்லணும்? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லணும். சாப்பிடு சிக்கன் பீஸ் சாப்பிட்றோம்.
நல்லா ஆப்பழம் வாங்கிக்கா. அப்படிதான்.
ரொம்ப கொஞ்சம் படுறான்.
தான் காட்டுதா?
என்ன போய் நல்லா இருக்கா? பதிலே வரல, ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டா வர மாட்டேங்குது. சரி ஓகேங்க, என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், சந்தோஷமா இருங்க. நல்ல நல்ல பாய்.